அத பொண்ணு தரட்ட கூடு, என்ன ஏதுன்னு பாக்கட்டும்.
மீனாக்கா சீக்கிரம் கொடுங்கக்கா, நான் ஆதிரா கண்டுபிடிக்கணும், சீக்கிரம் கொடுங்க.
என்னடி யோசிச்சுக்கிட்டு இருக்க? உன்னதான் சொல்றேன், ஆதிரா கண்டுபிடிக்கிறல, பொண்ணு தரட்ட கூடு.
அக்கா என்ன யோசிக்கிறீங்க, கொடுங்கக்கா.
மீனா!
அக்கா
இல்ல, நான் இந்த ஆதாரத்தை யார்கிட்டயும் கொடுக்க போறது இல்ல. மீனா!
அக்கா வேண்டாம், விளையாடாதீங்க, சீக்கிரம் என் ஆதாரத்தை கொடுங்க.
மன்னிக்கணும் பொண்ணு தர, சாரி, இந்த ஆதாரத்தை நான் உன்கிட்ட கொடுக்க முடியாது.
அக்கா நான் தான் சொல்றேனே, அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆதாரத்தை கொடுங்க, நான் அவளை கண்டுபிடிக்கணும். சத்தியமா அந்த வெளியில நான் எதுவும் சொல்ல மாட்டேன், என்ன நம்புங்க.
ரகசியம் ரகசியமா இருக்கிறதா நல்லது. சில ரகசியங்கள் சில பேருக்கு தெரியாம இருக்கிறதே நல்லது. சில ரகசியங்களை தெரிஞ்சுக்காம இருக்கிறதும் நல்லது. எல்லாருக்கும் ஒரு மறைவான ரகசியம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அது நமக்கு மட்டும் இருக்கிற வரைக்கும் தான் அது ரகசியம். மத்தவங்களுக்கு அது போயிட்டுனா பிரச்சனை. ஆதிராவுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு நான் விரும்பல. அவ என்ன நம்பிதான் இந்த ரகசியத்தை அங்க விட்டுட்டு போயிருக்கா. அதை காப்பாத்த வேண்டியது என் பொறுப்பு. ரகசியம் ரகசியமாவே இருக்கட்டும். பொண்ணு தர நீ தெரிஞ்சுக்காம இருக்கதா உனக்கு நல்லது.
அக்கா நான் தப்பாவே நினைக்க மாட்டேன், எனக்கும் புரியும் சில பேருக்குன்னு சில ரகசியங்கள் இருக்கும். நான் இதை ஒரு போலீஸ் ஆபீசரா தான் நான் கேட்கிறேன், பிளீஸ். நான் என் பர்சனலையும் இதையும் நான் ஒன்னும் கலக்க மாட்டேன், பிளீஸ். எதுவா இருந்தாலும் பரவாயில்ல.
வேண்டாம் பொண்ணு தர, விட்டு. ஏன்டி இப்படி பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு இருக்க? ஆதிரா கண்டுபிடிப்பான்ல. இல்ல வேண்டாம், நான் கொடுக்க மாட்டேன்.
அக்கா கோத்த கலப்பாதீங்க, கொடுங்க. எனக்கு உங்க மேல ஒரு மரியாதை இருக்கு, தயவு செய்து கொடுங்க.
எனக்கும் உன் மேல கொஞ்சம் மரியாதை இருக்கு பொண்ணு தர. இன்னொன்னு, இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவ இந்த மீனா கிடையாது. இது ரகசியம், ரகசியமா தான் இருக்கணும். அது ஆதிரா சம்பந்தப்பட்டது. உசுரே போனாலும் இந்த ரகசியத்தை நான் வெளியில சொல்ல மாட்டேன், காட்டவும் மாட்டேன். என்னை விட்டு இதுக்கு மேல என்கிட்ட நீ எதுவும் கேட்காத. நீ போலீஸ் ஆபீசரா உன் புத்திய காட்டினா நானும் அப்படித்தான் மீனாங்கிறது யாருன்னு காட்டிட்டு போயிருவேன். என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும், விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இது என் மீனாவா? மீனாவா இப்படி இருக்கா? அவ ஒரு முடிவெடுத்தால இருந்து பின்வாங்க மாட்டா.
பரவாயில்ல, ஆதிராவை எப்படி கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியும்.
சாரி.
பரவாயில்ல, மீனாக்கா பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களும் ஆதிராவை கண்டுபிடிப்பாங்கன்னு நம்புறேன்.
அட பாலவதி, என்ன இவ்ளோ மாறிட்டா? இது ஏன் மீனாவா? இவளோட உண்மையான சுயரூபம் சதீஷுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுக்காம தான் இந்த வார்த்தை வராரா? சதீஷே.
வர வர ஒத்திமிர அதிகமாகிட்டே போதுல. யார பார்த்து திமிருன்னு சொல்றீங்க?
என்ன அம்மா ஏன் தத்து பேசிக்கிட்டு இருக்க?
சாரி, யாருக்கு யார் அம்மா?
நீ என்கிட்ட உத வாங்க போற, பாத்துக்கிட்டா இரு. சரி விடுங்க, சின்ன பொண்ணு. ஏமா தமிழ்மொழி செம்பகமொழி, நீங்க போய் படிங்கம்மா.
சரிங்கப்பா.
நாளுக்கு நாள் உன் சேட்டை அதிகமாயிட்டே இருக்குல்ல.
நான் ஒண்ணும் சேட்டை பண்ணல.
எடுத்தறிஞ்சு பேசாத, அப்ப அடிக்க கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அடி வாங்கிட்டு போயிடாத.
என்ன அடிக்கிறதுக்கு இங்க யாருக்கும் உரிமை இல்ல, புரியுதாப்பா?
ஆமா, உன்னை வளர்த்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒண்ணு அடிக்கிறதுக்கு உரிமை இல்ல.
என்ன நீங்க யாரு?
அடி வாங்கிறாத, அடி வாங்கிறாத சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்கள மணி எங்கிட்ட வந்த? ஒழுங்கா மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு அன்னைக்கிலே.
கேட்க முடியாது, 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 முடியாது.
சரி விடுங்க, இவ கிட்ட நேரத்தையும் பொழுது கத்துனா நமக்கு தான் டென்ஷன் ஏறும். அவரோட வேலையை பாருங்க. இல்ல இப்படியே இவளை விடக்கூடாது. ஓ, அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு.
யாரு யாருக்கம்மா? ஏன் அம்மாவா இவங்க? ஏன் அம்மா தான் ஊர் சுத்த போயிருக்காங்களே.
அடி வாங்க போற, பாத்துக்கிட்டே இரு.
எதுக்கு அடி வாங்கணும்? நான் உண்மையை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்க அம்மா எப்ப மாதிரி வீட்ல இருக்காங்களா? அம்மாவா? சை, இதெல்லாம் என் அம்மா.
உனக்கு அப்படித்தான் தெரியும். சரி, அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு. இப்படி பேச மாட்டேன்னு மன்னிப்பு கேளு.
ஹலோ, எனக்கு யாருக்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் இல்ல.
ஹலோவா?
என்ன என்ன சொல்லு, என்ன? அன்னைக்கு இன்னைக்கு மீனா பத்திர சீர்வ தெரியாம இதை ஆடிக்கிட்டு இருக்கு. என்ன சொல்லு, என்ன கத்திட்டு இருந்தியே என்னத்துக்கு? ஏன் பூ சுத்தி முடிச்சிட்டு வந்தாச்சா என்ன? ஏன் கத்திக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். அப்படித்தான் கொத்துவேன். சொல்லு, ஏன் கத்திக்கிட்டு இருந்த? தொலைச்சிருவன் தொலைச்சி. ராஸ்கல், நானும் பெரிய பிள்ளை ஆக போறேன், அடிக்க கூடாது அடிக்க கூடாதுன்னு பார்த்தா என்ன திமிர்ல ஆடுறியா? காதம்பரி வளரலான்னு பாக்குறியா? போதும், தொலைச்சிருவன் தொலைச்சி. போ, மன்னிப்பு கேளு. கோல விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இல்ல இந்த வீட்டுக்குள்ளே நீ வர முடியாது. வெளியில முட்டாங்கால் போட வச்சிருவேன். நீ ஒண்ணும் பெரிய மனுஷனா இல்ல, கேட்டியா? மோனம் சூடுனா போக்காம போய் முட்டாங்கால் போட வச்சிருவேன். ராஸ்கல். என்ன வீட்டுல ஆட்டி படைக்கலாம் பாத்தியா? அதுக்கு நாங்க இடம் கிடையாது. போ, கோல விழுந்து மன்னிப்பு கேட்கணும். நீங்களும் படிங்க, போங்க. சரிங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க. அவ மன்னிக்கிற வரைக்கும் நீ வீட்டுக்குள்ள வரக்கூடாது. Get out. அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா. அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா.
யார்கிட்ட? எங்க மீனா கிட்டயா?
அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா. கெட் அவுட்னு சொல்ல. வெளியில முட்டாங்கால் போடு, போ.
இல்ல அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
சரிதான், போய் முட்டாங்கால போடு.
இல்ல இல்ல, நான் முட்டாங்கால் போட மாட்டேன். அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
சொல்றல, என் மீனா சொன்னல, போ முட்டங்கால் போடு. அப்பதான் மத்தவங்களை அவமானப்படுத்தும் போதே அவங்களுக்கு எப்படி வலிச்சிருக்குன்னு உனக்கு புரியும். போ தெருல போய் முட்டங்கால் போடு.
அம்மா அம்மா, என்ன மன்னிங்கம்மா. அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. நான் இந்த மாதிரி பேச மாட்டேம்மா. இனி இப்படிலாம் நடக்க மாட்டேம்மா. ப்ளீஸ்மா.
அவ மன்னிக்க மாட்டா. தூக்கி வளர்த்தவள பேசினல்ல, அவதான் உனக்கு அம்மா இல்லையே, வேற எதுக்கு உனக்கு மன்னிக்கணும்?
இல்ல இல்ல, அவங்க எனக்கு அம்மாதான். அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. அம்மா, என்ன மன்னிங்கம்மா. அவ மன்னிக்க மாட்டா, போய் முட்டாங்கால் போடு.
சரி விடுங்க, பெரிய பிள்ளையா போறா.
உங்க வேலை எது உண்டு அதை மட்டும் பாருங்க. என்ன மீனா எது செஞ்சா சரியாதான் இருக்கும். அவளுக்கு இது தேவைதான்.
அவ பெரிய பிள்ளையா போறா.
இப்பவுமே அவளை திருத்தினாதான் உண்டு. அஞ்சுல விளையாது, ஐம்பதுல விளையாது. அவ அடுத்த காலாமையாவது நின்னுட்டு இருக்கா. என்ன இறக்கப்பட சொல்றீங்களா?
இருந்தாலும்
போய் மூடிருங்க. வெளியில போய் முட்டாங்கால் போட சொன்னேன். இன்னும் நின்னுகிட்டு இருந்தேனா நான் வேற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்துருவேன். கிளம்பிரு. ஐயோ அம்மா, ப்ளீஸ் என்ன மன்னிங்கம்மா. எனக்கு முட்டாங்கால் போட முடியாதும்மா.
நீ முட்டங்கால் போட்டே ஆகணும். முட்டங்கால் போடே.
டேய் கிஷோர், எம்மா, இந்த அன்னைக்கு வெளிய போய் முட்டு போடலான்னு கண்காணிக்கணும். ஓகே மா. முட்டுல இருந்து எந்திரிச்சான்னு வச்சுக்கயேன், உப்பு அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்கணும். ஓகே மா. துணைக்கு மதனே அன்பசியும் கூட்டுக்க. அவ முட்டை விட்டு எந்திரிச்சானா உடனே உப்பு அள்ளி போடுங்க. அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. மன்னிங்கம்மா, நான் முட்டைக்கால போட மாட்டேன். நான் தெருல போய் முட்டைக்கால போட மாட்டேன். அம்மா ப்ளீஸ்மா. அம்மாவை பேசணும்ல, அனுபவி. திலிப்பு திலிப்பன்னு எங்க கிட்ட எவ்வளவு பாசமா இருந்தாங்க. அவங்கள வீட்டுட்டு போக வச்சல, நீயும் வீட்டுட்டு போகணும். அன்னக்கிளிக்கா, சீக்கிரம் வாங்க. அம்மா அம்மா என்ன மன்னிங்கம்மா, ப்ளீஸ் அம்மா, ப்ளீஸ் அம்மா. அதெல்லாம் அம்மா மன்னிக்க மாட்டாங்க. நீங்க முட்டைக்கால் போட வாங்க, சீக்கிரம் வாங்க. டேய், நான் போய் உப்பு டப்பா எடுத்துட்டு வரேன்டா. ஆமாம்மா, நீ சீக்கிரம் உப்பு டப்பா எடுத்துட்டு வா. சீக்கிரம் வாங்க. நீங்க முட்டை போட்டதை நாங்க பார்க்கணும். அம்மா என்ன மன்னிங்கம்மா. அம்மா என்ன மன்னிங்கம்மா.
அவளை இவ்வளவு பேச்சு பேசுன நீ உன்னை மார்பிளையும் தோல்லையும் தூக்கி சுமந்தவள, உன்னை எப்படிலாம் வளர்த்தா. அம்மா இல்லைன்னா சொன்ன, இப்ப அம்மா காலைல கெஞ்சிட்டு கிடக்க.
உன்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது. கிளம்பு கிளம்பு.
ஐயோ அக்கா, நீ நிக்க நிக்க எங்களுக்கு ஏச்சு விழும். வா. மாட்டே. யார் விட போறா? டேய், கைய பிடிச்சு இழுத்துட்டு வாடா. வரலாம் வரலாம், வந்து முட்டு போடணும். வாங்க வாங்க.
டேய் இவனும் வேற, இவனும் சந்தர்ப்பமா பாத்துட்டு இருந்திருக்கானுவ.
ம் நடுங்க நடுங்க, நல்ல இடத்துல முட்டு போடுங்க. அதுல மண்ணு கிடக்கு, அதுல முட்டு போட போண்டா. நானும் நம்ம வளர்ப்புல தப்பு இருக்க போய் தான் இவ்வளவு நாள் அவளை விட்டு பிடிச்சிட்டு இருந்தேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான், மண்ணுல பிறக்கிற வரைக்கும் அவன் நல்லவனும் தீயவனும் ஆவறது நாம வளர்க்கிற வளர்ப்புல தான் இருக்குது. நாம தான் தப்பா வளர்த்துட்டோம். என்ன மீனா சொல்ற? செல்லம் கொடுத்து வளர்த்தது. செல்லம் கொடுத்து வளர்க்கறதுல தப்பு இல்ல. நாலு பிள்ளைல வளர்ற இடத்துல ஒரு பிள்ளை மட்டும் ஒசத்தி பேசி வளர்க்கறது தப்பு. இவ எது பண்ணாலும் சரியா இருக்கும், நீ எது பண்ணாலும் சரிதான், உன்ன மாதிரி அடிச்சுக்க ஆளே இல்ல, படிப்புல புலி அப்படி இப்படின்னு ஒரேடியா ஒசத்தி பேசினா அந்த புள்ள மனநிலை இப்படிதான் மாறி இருக்கும். நாலு பிள்ளைல இருந்தா நாலும் ஒண்ணுதான், நீங்க எல்லாருமே சரிசமம் தான் சொல்லி வளர்க்கணும். நாம தப்பு பண்ணிட்டோம். அன்னக்கிளின்னு பேர் வச்ச எல்லாருமே அன்னக்கிளியா மாறிட மாட்டாங்க. அன்னக்கிளி வயித்துல பிறந்த புள்ள தானே காதம்பரி, மாறல. நாம அத்தை மேல உள்ள மரியாதையில இவளுக்கு இந்த பேரை வச்சு அதே மாதிரிதான் இருப்பான்னு நினைச்சது நம்மளோட தப்பு. அவ தன்னை அன்னக்கிளியாவே உணர ஆரம்பிச்சுட்டா. நாம அத்தையோட அன்புக்கு கட்டுப்பட்டு இருக்கோம், அத அவ அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கதா நினைச்சுக்கிட்டு இருக்கா. என்னமோ அத்தைக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிற மாதிரியும் நமக்கு எந்த அதிகாரமும் இல்லாம அத்தை கட்டுப்பாட்டுல இருக்கதா அவ நினைச்சுக்கிட்டா. ஏன்னா அவ வயசு அப்படி. அது அவக்குள்ள ஒரு ஆசையை கொடுத்திருக்கு. எல்லாரும் நமக்கு இப்படிதான் இருக்கணும்னு ஒரு ஆசை. ஏன்னா நம்ம அன்னக்கிளி நமக்கு எல்லாரும் இப்படிதான் இருக்கணும்னு அவ நினைச்சிட்டா. தப்ப நாம பண்ண போய் தான் நான் அமைதலா இருந்தேன். அதுக்காக அவளை நான் அப்படியே விட்டுருவேன். அஞ்சுல விளையாதது ஐம்பதுல விளையாது. அதான் அஞ்சுலே முடிச்சு விட்டுட்டேன். இனி அவ திமிரு ஆணவத்தை காட்டுவா. மத்த பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணாங்க? நாம இவ்வளவு வசதி பேசி பேசி மத்த பிள்ளைங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை நம்ம கொடுத்துட்டோம். நிறைய பேர் வீட்டுல அப்படிதான். தாத்தா மாதிரி பேசுறா, பாட்டி மாதிரி இருக்கா, அத்தை மாதிரி இருக்கா, மாமா மாதிரி இருக்கா, அண்ணன் மாதிரி இருக்கான்னு சொல்லி ஒரு பிள்ளை வசதி இன்னொரு பிள்ளைக்கு நம்ம யார மாதிரியுமே இல்லையா, நமக்கு எதுவுமே இல்லையா நினைச்சு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கிட்டு இருக்கோம். அவங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணா ஒத்துமையா வளர வேண்டிய இடத்துல நாம தான் பிரிவினையை கத்து கொடுக்கிறோம். பிள்ளைங்க ஒண்ணும் கெட்டவங்களாகல, பாக்குறது கேக்குறத வச்சுதான் கெட்டவங்களா மாறுறாங்க. பிறந்த பிள்ளைகளுக்கு பொய் சொல்ல யாரும் கத்து கொடுக்கல, பாக்குறதா செஞ்சுக்கிட்டு இருக்குது. கெட்டின மனைவியா இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தை சொல்லிதான் பேசணும். பெத்த பிள்ளை முன்னாடி கெட்டவள தகாத வார்த்தையில பேசினா பெத்தவள அந்த பிள்ளை எப்படி மதிக்கும்? இன்னைக்கு பெத்தவள மதிக்காம போவோம், நாளைக்கு உங்களுக்கும் அதே கதிதான். நீங்க கெட்டவளுக்கு கொடுக்கிற மரியாதையும் பாசத்தையும் பார்த்துதான் பிள்ளைங்க வளரும். அவங்களும் அதே மாதிரி வளர்வாங்க, அவங்களும் அதே மரியாதையை அந்த தாய்க்கு கொடுப்பாங்க. நீங்க அற்பமா நடத்தினா அதுவும் என்ன அற்பமா தான் பாக்கும். அவளுக்கு என்னமோ நீங்க பெரிய கலெக்டருக்கு படிச்சிருக்க மாதிரியும் நான் ஏதோ கூமுட்டை மாதிரி என்ன பாத்துக்கிட்டு இருக்கா. காரணம் நீங்க சொல்லி கொடுத்த விதம். நான் படிக்காத கூமுட்டைன்னு தெரிஞ்சுதானே தாலி கட்டுனீங்க. பெரிய எதுக்காக சொல்லி காட்டணும்? அப்படி சொல்லி காட்டுறதா இருந்தா ஏன் கல்யாணம் பண்ணணும்?
நான் வந்து என்ன கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னா இல்ல தெரியாம கேக்குறேன். நான் ஒதுங்கி தானே போனேன். நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தாலியை கட்டி குடும்பம் நடத்திட்டு பிள்ளைங்க முன்னாடி படிக்காதவா முட்டாளு முட்டாளுன்னு சொல்லி சொல்லி கொடுத்து அவ என்ன மதிக்காம போனதுக்கா நானு அவளை பிள்ளை மாதிரி வளர்த்த ஒவ்வொருத்தரும் தூக்கி எறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா. அப்ப கூட அவ சேட்டை ரெண்டு கொடுத்து அதை திருத்ததுக்கு வழி இல்லாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் பொறுமையா இருந்தேன் பாத்தீங்களா? சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கெட்டினவளோ பெத்தவளோ படிக்காதவளா இருந்தா விட்டு கொடுக்காதீங்க. அவங்க உங்க படிப்பை பார்த்து உங்க வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்க. இப்படி காயப்படுத்தாதீங்க. நீங்க படிச்சு இந்த உத்தியோகத்துல இருக்கிறது எனக்கு பெருமையா இருந்தது. நான் படிக்கட்டாலும் என் புருஷன் படிச்சவரு நல்ல உத்தியோகத்துல இருக்காருன்னு பெருமையில இருக்கேன். நான் உங்களை பெருமையா நினைக்கும் போது நீங்க என்ன அற்பமா நினைக்கிறீங்க. நீங்க நெருங்கி நெருங்கி வந்தாலும் என்னால உங்ககிட்ட சேர முடியல. ஏன்னா மனசு உடைஞ்சு போச்சு. உடைஞ்ச கண்ணாடி என்னைக்கு ஒட்ட வைக்க முடியாது. மனைவியா இருந்தாலும் அவளுக்கும் தன்மானம் இருக்கும். எல்லா இடத்துலயும் என்னை விட்டு விட்டு கொடுத்துட்டு காதல் செய்யினா எப்படி காதல் வரும்? காதலிக்கும் போது இருக்கிற பாசமும் அக்கறையும் கல்யாணத்துக்கு அப்புறம் அது எங்க போகுது? நாம ரெண்டு எப்படி வாழ்றத பார்த்தா பிள்ளைங்க வளருவாங்க. நாம ரெண்டு பேரும் அந்யோன்யமா ஐக்கியமா பாசமா இருந்தாதான் அதை பார்த்து வளரும் பிள்ளைங்களும் நல்லவங்களா இருப்பாங்க. அதனாலதான் அவளுக்கு தண்டனை கொடுக்காம நான் எனக்கு கொடுத்துட்டு இருந்தேன். எந்த உறவா இருந்தாலும் அந்த உறவு உடையாம இருக்கிற வரைக்கும் தான் அந்த உறவுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே. ஒரு திருப்பு உடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்னதான் பழகி பேசி இருந்தாலும் அந்த பழைய அன்பு பழைய அக்கறை எதுவுமே வராது. ஏதோ அந்நிய உறவு மாதிரி தான் இருக்கும். அக்கா தங்கச்சி உறவா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, எந்த உறவா இருந்தாலும் சரி அப்படிதான். உடையாம பாத்துக்கணும். உடைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உறவுக்கு வேல்யூவே கிடையாது. ஈஸியா தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டுக்கலாம்னு நினைக்காதீங்க. அப்படி நீங்க நிறைய தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கீங்க, நானும் மன்னிச்சிருக்கேன். மன்னிச்சிடலாம், ஆனா மறக்காது. உண்மையான அன்பு இருந்தா செஞ்ச தப்ப மறக்கணும் மன்னிக்கணும்னு சொல்லுவாங்க. உண்மையான அன்பு இருந்தா அவங்க அந்த தப்பு பண்ணிருக்க மாட்டாங்களே. இனி அது பிள்ளைங்க முன்னாடி என்ன பேசணும்னு பார்த்து பேசுங்க. ஒரு நல்ல தகப்பனா இருக்க முயற்சி பண்ணுங்க. நல்ல கல்வி, நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி மட்டும் கொடுத்துட்டா போதாது. நல்ல ஒழுக்கம் உள்ள பிள்ளைங்களா பண்புள்ள பிள்ளைங்களா வளர்க்கணும். இப்ப அவ மன்னிப்பு மனசார கேட்டுட்டு போறான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல, அவ மனசுல பதிஞ்சது பதிஞ்சதுதான். அவ மனசுல எப்பவுமே நான் கெட்டவாதான், ஒழுக்கம் கெட்டவாதான்.
மீனா,
ஆமா, அவ மனசுல இருந்து போகாது. பிஞ்சு மனசுல இருந்து அது இறங்காது. அவ மனசுல அது இனிமே இருந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்கு காரணம் யாரு?
படிச்சு படிச்சு சொன்னேனடா, கெட்டினவளை விட்டு கொடுக்காதீங்கடா, விட்டு கொடுக்காதீங்கடா. நான் யாரு கேக்குறா?
அவ என்னைக்கு என் ஸ்தானத்துக்கு வந்து அவ என்ன மாதிரி சில கஷ்டங்களை அனுபவிக்கும் போதுதான் அம்மா எவ்வளவு பாடுபட்டிருப்பா, நம்ம இத்தனை வருஷம் அவளை தப்பா நினைச்சிட்டோமேன்னு அப்ப நான் உசுரோட இருக்க மாட்டேன். இதுதாங்க காலம், இதுதான் கடவுள் போட்ட கணக்கு. நம்ம யாருக்கிட்டயாவது மனம் வருந்தி அழுது மன்னிப்பு கேட்கலான்னு நினைப்போம். அப்ப அவங்க உசுரோடே இருக்க மாட்டாங்க. அதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கிற தண்டனை. அம்மாக்கோ அப்பாக்கோ துரோகம் பண்றது ஈஸி. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் போது அவங்க கிட்ட அதை மன்னிப்பு கேட்கலான்னு நம்ம மனசு சொல்லும். நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோம்னு நம்ம மனசு உறுத்தும். மன்னிப்பு கேட்கறதுக்கு அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால அத்தை எப்பவும் சொல்றது, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாதீங்க, செய்யாதீங்கன்னு. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியோ பேசுறதுக்கு முன்னாடியோ பல முறை யோசிக்கணும். இந்த வார்த்தையோ இந்த செயலையோ செஞ்சா என்ன பாதிப்பு வரும்னு யோசிக்கணும். கோபம் தீரதுக்காக ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதோட விளைவை பாத்தீங்கல்ல, நான் ஒழுக்கம் கெட்டவனா உங்க பொண்ணு மனசுல. கெட்டவனுக்கு சூப்பரா பேர் புகழ வாங்கி கொடுத்துட்டீங்கல்ல. உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உண்மையிலே ஒழுக்கம் கெட்டது நீங்களா நானா?
இளமையா இருக்கும் போது கெட்டினவள நல்லபடியா பாத்துக்க, முதுமையில நீ சந்தோஷமா வாழலாம்.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தைப் போல மாறினாய். விழியோடு நீ குடையாவதால் விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.